கடிகாரத்தின் ரகசியம். ஓகேங்களா? இந்த கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறது பவித்ரா. மலைச்சரிவின் அடியில் அமைந்திருந்த ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தின் நடுவே பழைய கடிகார கோபுரம் இருந்தது. அந்த கிராமத்தின் மணி ஒலி கேட்டாலே கிராம மக்கள் தங்களுடைய நேரத்தை பார்த்து கொண்டு தங்கள் வேலைகளை ஒழுங்காக நடத்துவார்கள். ஆனால் அந்த கடிகாரம் கடந்த மூன்று மாதங்களாக வேலை செய்யவில்லை. மணி அடிக்காமல் ஊருக்கு ஒரு அமைதியினை கொண்டு கொடுத்தது. அந்த கிராமத்தில் இருந்தான் ஒரு சின்ன பையன், அருண். அவனுக்கு பத்து வயது ஆகியிருக்கு. அவன் கண்ணில் எப்போதும் ஆர்வம், மனதில் எப்போதும் கேள்விகளை இருக்கும். ஒரு நாள் அவன் தனது தாத்தாவிடம் கேட்டான், தாத்தா, நம்ம கடிகாரம் வேலை செய்யலையே, யாரும் சரி செய்யலையே அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு தாத்தா சிரித்தார். அருண், அந்த கடிகாரத்தை சரி செய்ய ஒரே ஒருவர் தான் முடியும். அவர் பேர் தான் ராமசாமி மாஸ்டர். ஆனால் அவர் நகரத்துக்கு போய் விட்டார். அவர் இல்லாமல் யாராலும் அந்த கடிகாரத்தை சரி செய்ய இயலாது. அருண் அந்த கடிகாரத்தை சரி செய்ய முடியுமா என்று யோசித்தான். அவன் இயந்திரங்கள், பாகங்கள், சக்கரங்கள் பற்றி புத்தகத்தில் படித்து கொண்டிருந்தான். அடுத்த நாள் காலையில் ஒரு சிறிய கருவிப்பெட்டி, ஒரு விளக்கு மற்றும் தனது தைரியத்தை வளர்த்து கொண்டு அவன் கோபுரத்தின் உச்சிக்கே ஏறினான். அந்த கடிகாரத்தின் உள்ளே தூசி படிந்து கொண்டிருந்தது. பாகங்கள் கரைந்தது. சில சக்கரங்கள் தளர்ந்திருந்தன. அருண் மணி நேரங்கள் கழித்து ஒவ்வொரு சக்கரத்தையும் பார்த்தான், சுத்தம் செய்தான். சில இடங்களில் எண்ணெய் தடவினான். ஆனால் ஒரு பெரிய பிரச்சனை, முக்கியமான ஒரு பாகம் முறிந்து இருந்தது. அந்த பாகத்தை இல்லாமல் கடிகாரம் வேலை செய்ய இயலாது. அவனை சோர்ந்து கீழே இறங்கும்போது ஒரு வயதான மனிதர் அவனை பார்த்து, அவர் தான் ராமசாமி மாஸ்டர், நீயா இங்கே வேலை பார்த்தது என்று கேட்டார். அருண் தலை குனிந்து, ஆம், ஆனா ஒரு பாகம் முறிந்திருக்கு, அது எங்க கிடைக்கும் எனக்கு தெரியவில்லை என்று சொல்றான். ராமசாமி மாஸ்டர் சிரித்துக்கொண்டே தனது பையிலிருந்து அந்த பாகத்தை எடுத்தார். நான் திரும்பி வரும்போது யாராவது இதை சரி செய்ய துணிவு முயற்சி செய்வார்களா என்று நினைத்தேன். நீதான் அந்த மனிதன். அந்த பாகத்தை பொருத்தி கடிகாரம் மீண்டும் உயிர் பெற்றது. டங் டங் என்று மணி அடிக்க கிராமம் முழுக்க மகிழ்ச்சியால் நிரம்பியது. அந்த நாள் முதல் அருண் கிராமத்தின் ஒரு சிறிய பெரிய பொறியாளர் என்று அழைக்கப்பட்டான்.
எந்த பிரச்சனைகளையும் பெரியவர்கள் மட்டுமே தீர்க்க வேண்டும் என்று இல்லை. ஆர்வம், முயற்சி, துணிவு இருந்தால் வயது ஒரு தடையல்ல. சில நேரங்களில் உலகம் உங்களின் முயற்சியை காத்து கொண்டிருக்கிறது. நாம் முயற்சி செய்தால் எதையும் வென்று விடலாம். இதோடன் இந்த கதையை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.